ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். குரு சரித்திரம் பாகம் ஐம்பத்தி ஒன்று. தேவர்களோட குரு, தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதி தன்னோட மகனை கஜன்கிற அவரோட மகனை அழைத்து ஒரு மாணவனாக மாறு வேடத்தில் வந்து அனுப்பி வைக்கிறார். எங்கே அனுப்பி வைக்கிறாரு? சுக்கராச்சாரியார் வந்து அனுப்பி வைக்கிறார். சுக்கராச்சாரியார் வந்து அசுரர்களோட குரு. அசுரர்கள் வாழும் இடத்திற்கு தன்னோட மகனை வந்து அனுப்பி வைக்கிறாரு. சுக்கராச்சாரியார் வந்து ஒரு மந்திரத்தை, மிருத சஞ்சீவினிங்கிற ஒரு மந்திரத்தால் போரில் இறந்து போகிற அரக்கர்களெல்லாம் மீண்டும் உயிர் பெற வைத்து மீண்டும் போருக்கு அனுப்பி வைக்கிறாரு. அதனால் தேவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால் அந்த மந்திரத்தை செயலிழக்க வைக்க தன்னோட மகனையே சுக்கராச்சாரியார் வந்து அந்த ஒரு மோசமான இடம், உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு இடம், இந்த மாதிரி பொய் சொல்லி அங்கே வந்து போனோம் அப்படின்னா திரும்பி வர்றது மிகப்பெரிய கஷ்டம். அதுவும் தேவர்களோட குருவாகிய பிரகஸ்பதியோட மகன்னு தெரிஞ்சால் அரக்கர்கள் சும்மாவே விட மாட்டாங்க. அதுவும் ஒரு குரு கிட்ட பொய் சொல்லி போக போகிறாரு. இப்போ சுக்கராச்சாரியர்கிட்ட வந்து அனுப்பி வைக்கிறாரு பிரகஸ்பதி தன்னோட மகனை. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிறத இந்த பகுதியிலேருந்து பார்க்க போகிறோம். கஜன் வந்து சுக்கராச்சாரியர்கிட்ட போயிட்டு என்ன பண்ணுறாரு? சாஷ்டாங்கமாக வணங்கி, ஐயா, நான் ஒரு பிராமண பாலகன், உங்கள் புகழை கேட்டு உங்களிடம் கல்வி கற்க வந்தேன் அப்படின்னு பொய் சொல்கிறார். நான் வந்து ஒரு பிராமண பாலகன், வந்து உங்களோட புகழெல்லாம் கேள்விப்பட்டு உங்கள்கிட்ட கல்வி கற்பதற்காக வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறார். தயவு கூர்ந்து உங்கள் சீடராக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேண்டினான். அதை கேட்ட சுக்கராச்சாரியார் என்ன பண்ணுறார்? சற்று யோசித்து கொண்டு இருக்கையில் பக்கத்தில் இருந்த சுக்கிரனின் மகள் தேவயானி கஜனின் அழகை பார்த்து மயங்கி காதல் வசப்பட்டு தந்தையிடம் கஜனை சீடனாக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டி கேட்டுக்கொள்கிறார். இவர் உடனே சம்மதிக்கலை. சுக்கராச்சாரியார் வந்து உடனே சம்மதிக்கலை. இந்த பையன் வந்து கேட்டவுடனே சம்மதிக்காமல் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது சுக்கராச்சாரியாரோட மகள் தேவயானி என்ன பண்ணுறா? அவனை பார்த்து அவனோட அழகுல மயங்கி ஒருதலை பட்சமாக அவனை வந்து காதலிக்க ஆரம்பிக்கிறாள். அவனோட அழகுல பார்த்தவொடனே மயங்குறா. அந்த காதல் வசப்பட்டு என்ன பண்ணுறா? தன்னோட தந்தை கிட்ட போயிட்டு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறா, இந்த பையனை வந்து சேர்த்துக்கோங்க அப்படின்னு. சுக்கராச்சாரியாருக்கோ தன்னோட மகள் மீது நல்ல அன்பு வைத்திருக்காரு. தன்னோட மகள் என்ன கேட்டாலும் செய்திருவார். அப்படிப்பட்ட சுக்கராச்சாரியார் என்ன பண்ணுறாரு, தேவயானி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அந்த பையனை, அந்த கஜனுங்கிற பையனை வந்து சேர்த்துக்கிறாரு. எப்படியோ ஒரு வழியாக பிரகஸ்பதியோட பையன் வந்து அந்த சுக்கராச்சாரியார்கிட்ட வந்து சீடனாக வந்து சேர்ந்துட்டான். இப்படியே சில நாட்கள் சென்ற பிறகு ஒரு நேரத்தில் ஒரு என்ன ஆகுது, ஒரு நாள் வந்து தெரிய வந்துடுது. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்துடுது. இவன் வந்து பொய் சொல்லிட்டு தான் வந்திருக்கான், இவன் வந்து தேவர்களிடமிருந்து வந்திருக்கான், நம்மளை வந்து ஏமாற்றிட்டு இங்கே வந்து தங்கியிருக்கான் அப்படின்னு அரக்கர்களுக்கு வந்து தெரிந்து போயிடுது. அதனால் அரக்கர்கள் என்ன பண்ணுறாங்க, இவனை வந்து கொலை பண்ணி ஒரு காட்டில் இவனோட உடலை வந்து மறைத்து வச்சிட்றாங்க. மாலை ரொம்ப நேரம் ஆகியும் அவன் வந்து திரும்பலை, அந்த மடத்திற்கு வந்து திரும்பி வரலை. இதனால் வந்து தேவயானி மிகவும் கவலை அடைந்து தன்னோட தந்தை கிட்ட போய் சொல்கிறா, இன்னும் காட்டிற்கு சென்ற கஜன் வந்து இன்னும் திரும்பி வரலை, என்னன்னு கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லவும் தன்னோட அகக்கண்ணால் கஜன் வந்து இறந்ததை தெரிந்து கொள்கிறார் சுக்கராச்சாரியார். தன்னோட அகக்கண்ணால் வந்து தெரிந்துக்கிறாரு, இந்த மாதிரி அவன் செத்துட்டான், அரக்கர்கள் கொன்னுட்டாங்க அப்படின்னு. அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, மிருத சஞ்சீவினி மந்திரத்தால் பிழைக்க செய்கிறாரு. அவர்கிட்ட தான் அந்த இறந்து போனவங்களை பிழைக்க செய்வதற்கான அந்த மந்திரம் இருக்குல்ல சுக்கராச்சாரியார்ட்ட, அந்த மிகவும் சக்தி வாய்ந்த மிருத சஞ்சீவினி மந்திரத்தை பயன்படுத்தி கஜனுக்கு வந்து மீண்டும் உயிர் கொடுக்கிறார். அவன் மீண்டும் உயிர் தெழுந்ததை பார்த்த அரக்கர்கள் என்ன செய்கிறாங்க, மீண்டும் பெரும் கோபம் கொண்டு அவனை வந்து திரும்பவும் அவனை கொலை செய்து அவனை வந்து எரித்து சாம்பலை நான்கு பக்கமும் தூவி விட்டார்கள். மீண்டும் கஜன் வீடு திரும்பாததை கண்ட தேவயானி தன் தந்தையிடம் சென்று முறையிட்டு அவரை வீடு திரும்ப செய்ய வேண்டும் என்று கேட்கிறாள். தன் மகளின் மேலிருந்த பாசத்தால் கஜன் இறந்து எரிக்கப்பட்டு சாம்பலானதை தெரிந்து கொண்ட சுக்கராச்சாரியார் அவனை உயிர் பிழைக்க செய்கிறார். எரிந்த பிறகும் அந்த சாம்பலை கூட உயிர் பெற வைக்கும் அந்த சக்தி அந்த மந்திரத்திற்கு இருக்கு. அதை பயன்படுத்தி அவருக்கு வந்து திரும்ப வந்து உயிர் கொடுக்குறாரு கஜனுக்கு. அந்த எரிந்த சாம்பலையே மீண்டும் உயிர் பெற வைத்து வர வைக்கிறார். மீண்டும் கஜன் வந்து உயிர் பெற்று திரும்பி வரான். இதை பார்த்த அரக்கர்கள் இந்த முறை கஜனை கொன்று சிறு சாம்பலாக்கி அதனை தண்ணீரில் கலந்து சுக்கராச்சாரியார்ட்டே வந்து குடிக்க வச்சிடணும். அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க, தன்னோட குரு தான் வந்து இவனை வந்து காப்பாற்றுறாரு. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட அரக்கர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த முறை இவனை கொலை செய்து எரித்தாலும் நம்மளோட குரு இவனை வந்து பிழைக்க வச்சிடுவார், அதனால் குருவுக்கே தெரியாமல் இவனை கொன்று எரித்து அந்த சாம்பலை அவருக்கு இந்த செய்தி போகும் முன் நம்ம என்ன பண்ணணும், அவரே வந்து குடிக்க வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கொலை செய்து எரித்த அந்த சாம்பலை என்ன பண்ணுறாங்க, அவனோட சாம்பலை எடுத்து தண்ணீரில் கலைத்து தன்னோட குருவாகிய சுக்கராச்சாரியாரை வந்து குடிக்க வைத்துறாங்க இந்த அரக்கர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து. மீண்டும் கஜன் காணாமல் போயிருப்பதை அறிந்த தேவயானை தன் தந்தையிடம் சென்று கஜன் வீடு திரும்பவில்லை, என்னவென்று பார்த்து சொல்லுங்கள் என்று மீண்டும் கேட்கிறாள். அதற்கு சுக்கராச்சாரியார் தன் அகக்கண்ணால் பார்த்த பொழுது அவன் வெளியும் எங்கும் காணவில்லை. ஆனால் சுக்கிரன் வயிற்றில் சாம்பலாக இருப்பதை கண்ட தேவயானியிடம், அம்மா, அவனோட மகள்கிட்ட வந்து சொல்கிறாரு சுக்கராச்சாரியார், அவன் என் வயிற்றில் இருக்கிறான், அவனை பிழைக்க செய்து வெளியே கொண்டு வந்தால் நான் மரணம் அடைந்து விடுவேன், அவனால் உனக்கு என்ன ஆக வேண்டும் என்று கேட்கிறார். சுக்கராச்சாரியார் சொல்கிறாரு, அம்மா நான் வந்து பார்த்தேன் என்னோட அகக்கண்ணால், அவன் வெளியே எங்கேயும் இல்லை, அவனோட சாம்பல் கூட வெளியே கிடைக்கல, அவன் என்னோட வயிற்றில் வந்து இருக்கான், என்னோட என் வயிற்றுக்குள்ளே வந்து இருக்கான், அவனை வந்து உயிர் பிழைக்க செய்து வெளியே கொண்டு வந்தேன் அப்படின்னா நான் வந்து இறந்து போயிடுவேன், நீ அவனை தேடுவதற்கான காரணம் என்ன, அவனால் உனக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு வந்து கேட்குறாரு. ஏன்னா அவன் காணாமல் போனால் இவர் இவன் வந்து பதறான், இதற்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து சுக்கராச்சாரியார் தன்னோட மகளான தேவயானியை பார்த்து கேட்குறாரு. அதுக்கு தேவயானி சொல்கிறார், தந்தையே நான் அவரை காதலிக்கிறேன், தந்தையே நான் அவரை காதலிக்கிறேன், அவர் இல்லாமல் நான் வாழ மாட்டேன், ஆகையால் நீங்கள் அவரை உயிர் பிழைக்க செய்ய வேண்டும், அதற்கு மிருத சஞ்சீவினி மந்திரத்தை எனக்கு சொல்லிக் கொடுங்கள். கஜன் உங்கள் வயிற்றிலிருந்து வெளியே வந்த உடனே அந்த மந்திரத்தால் உங்களை பிழைக்க செய்வேன் என்று கூறினாள். இதை கேட்ட சுக்கராச்சாரியார், அம்மா, மந்திரத்தை பெண்களுக்கு சொன்னாலும் வேறொருவர் கேட்டாலும் அந்த மந்திரம் சக்தியில்லாமல் செயலிழந்து போய்விடும். இதனால் அரக்கர்களுக்கு பேராபத்து வந்து தேவர்களுடனான போரில் தோற்று மாண்டு விடுவார்கள். ஆகையால் என் பேச்சை கேள், இந்த கோரிக்கையை விட்டுவிடு என்று சொல்கிறார். என்ன சொல்கிறார் சுக்கராச்சாரியார்? தன்னோட மகள் வந்து சொல்கிறா, அப்பா நீங்கள் வந்து தந்தையே நீங்கள் வந்து எனக்கு இந்த மந்திரத்தை எனக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க, சொல்லிக் கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அவனை வந்து உயிர் பிழைக்க வைத்து உங்கள் வயிற்றிலேருந்து வெளியே கொண்டுட்டு வாங்க, நீங்கள் இறந்ததுக்கப்புறம் அந்த மந்திரத்தை பயன்படுத்தி நான் உங்களுக்கு வந்து உயிர் கொடுத்துட்றேன். இதனால் என்னோட காதலனாகிய கஜனும் வந்து உயிர் தெழுந்துடுவான், நீங்களும் வந்து உயிர் தெழுந்து வந்துடுவீங்க, இந்த பிரச்சனைக்கான தீர்வும் வந்து கிடச்சிரும் அப்படின்னு அவன் வந்து சொல்கிறான். அதை கேட்ட சுக்கராச்சாரியார் சொல்கிறாரு, இந்த மந்திரத்தை வெளியில் வேறு யாராவது பயன்படுத்தினாலும் அல்லது வேறொருவர் கேட்டாலும் பெண்களுக்கு சொன்னாலும் இந்த மந்திரத்திற்கு சக்தி இல்லாமல் போயிடும். அதற்கப்புறம் அதான் இந்த மந்திரத்தை நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த மந்திரத்திற்கு பயன் இல்லாமல் போயிடும். அதற்கப்புறம் நான் வந்து அசுரர்களை அரக்கர்களை காப்பாற்ற முடியாது. அதனால் போரில் அவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கல் உண்டாகும். தேவர்களோடான போரில் வந்து அரக்கர்கள் வந்து தோற்று போயிடுவாங்க. அவங்கள வந்து மீண்டும் உயிர் பெற வைக்க முடியாது என்னால். அதனால் நீ இந்த கோரிக்கையை வந்து விட்டுட்டு வேறு ஏதாவது கேளுமா அப்படின்னு அவரோட தந்தையான சுக்கராச்சாரியார் தேவயானிகிட்ட வந்து கேட்குறாரு. அதற்கு தேவயானி மிகவும் வேதனையுடன் சொல்கிறாள், நான் வந்து அவன் இல்லைன்னா நான் வந்து உயிரை விட்டு விடுவேன் அப்படின்னு தன்னோட தந்தை கிட்ட வந்து சொல்கிறான். நான் வந்து செத்தே போயிடுவோம்ப்பா, என்னால் அவர் இல்லாமல் இருக்க முடியாது. இந்த கோரிக்கை இல்லாமல் என்கிட்ட வேறு கோரிக்கையே இல்லை, வேறு ஆப்ஷனே இல்லை. அவர் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது தந்தையேன்னு மனமுருகி கெஞ்சிரா, அழுகிறா, கதறா. அதை பார்த்த தன்னோட மகள் இவ்வளவு வேதனைப்படுவதை பார்த்த அவளுடைய தந்தையான சுக்கராச்சாரியார் வந்து சரி என்ன நடந்தாலும் பரவாயில்ல, தன்னோட மகள் தான் தனக்கு வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு அவள் சொன்ன மாதிரி அந்த மந்திரத்தை பயன்படுத்தி கஜ கஜனை உயிர் பிழைக்க செய்கிறாரு. வயிற்றை கிழித்து கொண்டு அவன் வெளியே வர அவர் வந்து மரணம் அடைந்து வந்து போகிறாரு. உடனே தேவயானி மிருத்த சஞ்சீவினி மந்திரத்தை மூன்று முறை சொல்லி தன்னோட தந்தையான சுக்கராச்சாரியாருக்கு உயிர் தருகிறாள். இந்த மந்திரத்தை பெண் ஒருத்தி சொன்னதாலும் மூன்றாம் மனிதரான தான் கேட்டதாலும் அது செயலற்று போய்விட்டதை கஜன் அறிந்தான். உடனே கஜன் சுக்கிரனிடம், ஐயா, அந்த பையனுக்கு தெரிஞ்சு போச்சு, ஒரு இந்த மந்திரத்தை வந்து தேவயானி பயன்படுத்திட்டான், ஒரு பெண் பயன்படுத்தியதாலும் மூன்றாவது மனிதரான நான், அதாவது கஜன் வந்து அந்த மந்திரத்தையும் கேட்டுட்டான், அதனால் அந்த மந்திரத்திற்கான சக்தி வந்து போயிடுச்சு. உடனே கஜன் என்ன பண்ணுறான், உயிர் பெற்று வந்த சுக்கராச்சாரியாரோட பாதங்களில் விழுந்து மன்னிப்பு கேட்குறான். ஐயா, இனிமேல் நான் இங்கே இருந்தால் அரக்கர்கள் என்னை உயிருடன் இருக்க விட மாட்டார்கள், ஆகையால் நான் செல்வதற்கு அனுமதி கொடுங்கள் என்று வேண்ட சுக்கிரனும் சரி என்று சொல்லி அவனை புறப்பட செய்தார். அதை பார்த்த தேவயானி கஜனிடம், நான் உன்னை என் தந்தைக்கு சீடனாக இருக்க செய்தேன். மேலும் உனக்கு மூன்று முறை உயிர் பெற செய்தேன். ஆகையால் என்னை மணந்து என் ஆசையை நிறைவேற்று என்று கேட்டாள். தன்னோட குருவாகிய சுக்கராச்சாரியார்ட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்லி அந்த பையன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, நான் போகிறதுக்கு வந்து எனக்கு வந்து அனுமதி கொடுங்க, இல்லைன்னா அரக்கர்கள் என்னை கொன்றுவாங்க அப்படின்னு அவன் வந்து கேட்கவும் சுக்கராச்சாரியாரும் மனம் உவந்து அவனுக்கு வந்து மன்னிப்பு கொடுத்து போவதற்கான திரும்பி போவதற்கான அனுமதியும் வந்து கொடுக்குறாரு. ஆனால் தேவயானி வந்து அந்த பையனை கஜனை தடுத்து நிப்பாட்டி சொல்கிறா, நான் வந்து உன்னை வந்து மனமுருகி காதலிக்கிறேன், நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் நினச்சி கூட பார்க்க முடியாது. நான் தான் உன்னை என்னோட தந்தைக்கிட்ட சீடனாக சேரும்படி செய்தேன். மேலும் உனக்கு மூன்று முறை உயிர் கொடுத்து இருக்கிறேன். அதனால் நீ என்னை திருமணம் செய்து என்னோட ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு அவன் வந்து கேட்டுக்கிறான். அதற்கு கஜன் சொல்கிறான், நீ என்னோட குருவோட மகள், எனக்கு சகோதரி, என்னோட குருவோட மகள், அதனால் நீ எனக்கு சகோதரி மாதிரி. நான் வந்து என்னோட குருவோட மகளை நான் வந்து காதல் அதாவது காதலிக்கவும் முடியாது, திருமணம் செய்து கொள்ளவும் முடியாது. நீ எனக்கு சகோதரி முறை ஆவாய். உயிரை பெற செய்ததால் தாயானாய். நீ என்னோட குருவோட மகள், அதனால் நீ எனக்கு சகோதரி. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து உயிரை வந்து கொடுத்துருக்க, அதனால் நீ எனக்கு அம்மா மாதிரி. அதனால் உன்னை மணப்பது மகா பாவம், என்னை போக விடு என்று வேண்டி கேட்டுக்கிறான். அதற்கு தேவயானி மோகத்தால் அவன் மேல் கொண்டிருந்த மிக மிகவும் தீவிரமான மோகத்தால் அவன் என்ன பண்ணுறான், கோபமடைந்து, நன்றி கெட்டவனே, என் உதவியால் என் தந்தையிடம் நீ கற்ற வித்தையெல்லாம் மறந்து போய்விடும் என்று சாபம் கொடுத்தாள். கஜன் அவளை வெறுத்து தனக்கு வீணாக சாபம் கொடுத்ததால் கோபமடைந்து, உனக்கு பிராமணன் அல்லாதவன் தான் கணவனாக வருவான் என்று எதிர் சாபம் கொடுத்து அங்கிருந்து தேவலோகத்திற்கு சென்று விட்டான். அந்த பெண் என்ன பண்ணுறா, ரொம்ப மோகத்தால் அவன் வந்து கட்டுண்டு இருக்கான். மிகப்பெரிய மோகம் அவன் மேலே. ஏன்னா அதனால தான் தன்னோட தந்தைக்கிட்டேயே மூன்று முறை வந்து அவனுக்கு வந்து உயிர் பெற செய்தாள். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அரக்கர்களே நம்ம மேலே கோபப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு உதவியை வந்து செய்தான். ஏன்னா அவ்வளவு காதல், அவ்வளவு மோகம் அவன் மீது.
ஆனால் இவன் வந்து சொல்கிறான், எடுத்து சொல்கிறான், நீ என்னோட குருவோட மகள்மா, அதனால தான் உன்னை வந்து என்னால் திருமணம் செய்ய முடியாது, நீ எனக்கு வந்து சகோதரி மாதிரி, அது மட்டும் இல்லாமல் நீ வந்து எனக்கு வந்து உயிர் பெற செய்திருக்க, அதனால் நீ எனக்கு அம்மா மாதிரியும், உன்னை நான் திருமணம் செய்தேன்னா அது வந்து மிகப்பெரிய பாவம், என்னை போக விடு. நீ எவ்வளோ தான் வேண்டி கேட்டுக்கிட்டானோ தேவயானி வந்து என்ன பண்ணுறான், கோபம் அடைந்து சாபம் விடுறான். நன்றி கெட்டவனே, நீ கற்ற கல்வியெல்லாம் என்னோட தந்தைகிட்ட நீ என்னெல்லாம் வித்தைகள்லாம் கற்றுக்கிட்டு அதெல்லாம் மறந்து போயிடுன்னு சாபம் கொடுக்கறத பார்த்த கஜன் வந்து அவளை வந்து வெறுத்து கோபம் கொள்கிறான். நீ எனக்கு தேவையில்லாமல் எனக்கு வீணாக சாபம் கொடுத்துட்ட அப்படின்னு அவன் வந்து திரும்பவும் திரும்பி பதில் சாபம் அவளுக்கு வந்து கொடுக்குறான். என்ன சாபம் கொடுக்குறான்னா, உனக்கு வந்து பிராமணனே இல்லாத ஒருத்தன் தான் உனக்கு வந்து கணவனாக வருவான் என்று எதிர் சாபம் கொடுத்து அங்கிருந்து தேவலோகத்துக்கு திரும்பி சென்று விட்டான். இதனால் போரில் அரக்கர்கள் எல்லாம் மாண்டு விட்டார்கள். இப்போ என்ன ஆயிடுச்சு, போரில் வந்து அரக்கர்கள்லாம் செத்து போயிடுறாங்க. ஆனால் அந்த அரக்கர்களை மீண்டும் உயிர் பெற சுக்கராச்சாரியாரால் செய்ய முடியவில்லை. இதை அறிந்த யாருமே, இதனால தான் பெண்களுக்கு மந்திரங்களை யாருமே சொல்லிக் கொடுப்பது இல்லை. அதனால் சாவித்திரி, நீ செய்யக்கூடிய விரதத்தை சொல்கிறேன் கேள்னு சாவித்திரிக்கு சுவாமிகள் வந்து சொல்கிறார். இந்த கதையெல்லாம் சொல்கிறார். இதனால தான்மா பெண்களுக்கு வந்து மந்திரத்தை வந்து சொல்லி யாருமே தரது கிடையாது. அதனால் நீ உன் குடும்பத்திற்கு சேவையாற்றுவதே, உன்னோட கணவனுக்கும் உன்னோட குடும்பத்துக்கும் சேவையாற்றுவதே மிகப்பெரிய நல்ல விஷயம். அதுதான் மிகப்பெரிய மந்திரம். அதை தவிர வேறு மந்திரம் உனக்கு தேவையில்லைம்மா. நீ எப்படி வந்து உன்னோட குடும்பத்திற்காக விரதம் இருக்கணும், சுவாமி கும்பிடணும், இதெல்லாம் சொல்கிறேன், அதெல்லாம் நீ கேட்டு தெரிஞ்சுக்கோன்னு ஒரு சில விரத முறைகளை பற்றி சுவாமிகள் வந்து சொல்லி கொடுக்க போகிறாரு. அதை தான் நம்ம அடுத்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நரசிம்ம சரஸ்வதி அவர்களே வந்து சொல்லி கொடுக்கிற ஒரு சில விரத முறைகள், பெண்களுக்கான விரத முறைகளை நம்ம அடுத்த பதிவில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சாவித்திரியாக இருந்து அனைத்து பெண்களும் அடுத்த பதிவில் விரத முறைகளை, சுவாமிகள் கற்றுக் கொடுக்கும் விரத முறைகளை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி இந்த பதிவு இதோட வந்து முடியட்டும். நாளைய பதிவில் சுவாமிகள் நரசிம்ம சரஸ்வதி அவர்கள் சொல்லிக் கொடுக்கும் விரத முறைகளை என்னென்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.